அனைவருக்கும் வணக்கம். முனைவர் சே யோகம், உதவி பேராசிரியர், தமிழ்துறை, வேவ வன்னிய பெருமாள் பெண்கள் கல்லூரி, விருதுநகர். மாணவியரே, சென்ற வகுப்பில் புறநானூறு நூற்றி தொண்ணூற்றி ஐந்தாவது பாடலை பார்த்தோம். இந்த வகுப்பில் புறநானூறு நூற்றி தொண்ணூற்றி இரண்டாவது பாடல் புற யாதும் ஊரே யாவரும் கேளிர், தீதும் நன்றும் பிறர் தர வாரா, நோதலும் தணிதலும் அவற்றோர் அன்ன, சாதலும் புதுவதன்றே வாழ்தல், இனிதென மகிழ்ந்தன்றும் இலமே, முனிவின் இன்னாதென்றலும் இலமே, மின்னொடு வானம் தன் துளி தலையானது, கல் பொறு திறங்கு மல்லர் பேர் யாற்று, நீர் வழிப்படூம் புனைப்போல் ஆர் உயிர் முறை வழிப்படூம் என்பது திறவோர் காட்சியிற் தெளிந்தனம் ஆகலின் மாட்சியிற் பெரியோரை வியத்தலும் இலமே, சிறியோரை இகழ்தல் அதனினும் இலமே. கணியன் பூங்குன்றனாருடைய பாடல். இதனுடைய முதல் வரி உங்கள் அனைவருக்கும் தெரியும். நம்முடைய ஐக்கிய நாட்டு சபைகள் இந்த வரியை யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்ற இந்த வரியை தன்னுடைய அலுவலகத்தில் பொறித்து வைத்துள்ளது. இதனுடைய விளக்கம், யாதும் ஊரே, மண்ணில் வாழ்கின்ற மனிதர்கள் அனைவருக்கும் இந்த பூ உலகத்தில் உள்ள எல்லா இடங்களும் அவர்களுடைய சொந்த ஊர்தான். யாவரும் கேளிர், உலகில் உள்ள அனைவரும் உறவினர்கள்தான். கேளிர் என்றால் உறவினர் என்பது பொருள். எல்லோரும், இந்த உலகத்தில் இருக்கின்ற எல்லாரும் எல்லோருக்கும் உறவினர். அதே போல தீதும் நன்றும் பிறர் தர வாரா, நமக்கு வருகின்ற நன் நற்செயல்களுக்கும் தீமைகளுக்கும் நாம் தான் காரணம், வேறு யாரும் காரணம் கிடையாது. நாமளே கொஞ்சம் நல்லா யோசிச்சு பார்த்தோம்னா தெரியும், ஒரு செயலை செய்து அதில் நன்மை அடைந்தாலும் சரி அல்லது வேறு ஏதாவது நிகழ்வுகள் நிகழ்ந்தாலும் சரி, ஆழமாக சிந்தித்து பார்த்தால் மூல காரணம் நாமத்தான் இருப்போம். அதனால் தீதும் நன்றும் பிறரிடம் இருந்து வருவதில்லை, நம்மிடம் இருந்தே வருகின்றன. நோதலும் தணிதலும் அவற்றோர் என்ன. அதே போலதான் தீதும் நன்றும் எப்படியோ நமக்கு வருகின்ற துன்பங்களும் அது தணிதலும். நோதல் என்றால் துன்பம், தணிதல் என்றால் அது நீங்குதல். நமக்கு வருகின்ற துன்பங்களுக்கும் அது நீங்குவதற்கும் நாம் தான் காரணம். மேலும் இந்த வாழ்வானது எப்படிப்பட்டது? சாதலும் புதுவதன்றே வாழ்தல். பிறப்பு என்ற ஒன் ஒன்று உண்டு என்றால் இறப்பு என்ற ஒன்று மனிதர்கள் அனைவருக்கும் உண்டு. இது உலகில் பிறந்த அனைத்து உயிர்களுக்கும் பொதுவானது. அதனால் பிறக்கின்ற உயிர்கள் அனைத்தும் ஒரு நாள் இறக்கும். இதுதான் வாழ்க்கை தத்துவம். இதை நினைத்து இனிதென மகிழ்ந்தென்றும் இலமே, முனிவின் இன்னாதென்றும் இலமே. இந்த வாழ்க்கையானது நிலையானது என்று நினைத்து நாம் மிகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க வேண்டியதில்லை. அதே நேரத்தில் அதை நினைத்து கொண்டு பயந்து கொண்டும் வாழ வேண்டியது இல்லை. வாழ்க்கையை அதன் போக்கிலேயே வாழ வேண்டும் என்று கூறுகிறார். அதற்கு இயற்கையை ஒரு உவமையாக சொல்கிறார். அடுத்ததுல பார்ப்போம் மாணவிகளே. மின்னோடு வானம் தன் துளி தலையானது கல் பொறு திறங்கு மல்லர் பேர் யாற்று நீர் வழிப்படும் புனை போல் ஆருயிர். வானிலிருந்து வருகின்ற மழை நீரானது எவ்வாறு பூமியில் பட்டு கல்லையும் மண்ணையும் உருட்டி கொண்டு ஓடுகிறது. அந்த நீரின் ஓட்டத்திற்கு ஏற்ப புனை, புனை என்றால் தெப்பம். ஒரு தெப்பமானது நீரில் விழுந்தால் நீர் எந்த வழி போகுமோ அதே வழியில்தான் அந்த தெப்பமும் செல்லும். அதே போல்தான் நம்முடைய வாழ்க்கை முறையும் முறை வழிப்படுவோம் என்பது திறவோர் காட்சியில் தெளிந்தனம். சான்றோர்கள் அதை திறம்பட சொல்லியிருக்கிறார்கள். நம்முடைய வாழ்க்கை பாதையும் ஊழ்வினையின் வழி செல்லும். நாம சில நேரம் திசை திருப்ப முடியாது. இதை உணர்ந்தவர்களாகிய நாம் பெரியோரை வியத்தலும் இலமே. இதுதான் வாழ்க்கை என்பதை முழுவதுமாக உணர்ந்தவர்கள் பெரியோர்கள் என்றால் இங்கே கற்றறிந்த சான்றோர்களாக இருக்கலாம் அல்லது பொருளாதாரத்தில் உயர்ந்தவர்களாக இருக்கலாம். யாராக இருந்தாலும் சரி, பெரியவர்களை நாம் மிகவும் வியந்தும் பார்க்க தேவையில்லை. அதே நேரத்தில் சிறியோரை இகழ்தல் அதனினும் இலமே. சிறியவர்களாக, சிறியவர்கள் என்றால் இங்கே அதே போல்தான் கல்வி அறிவு இல்லாதவர்களாக இருக்கலாம், அல்லது பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களாக இருக்கலாம், அல்லது வேறே வேறு ஏதேனும் குறைகளோடு இருக்கலாம். அப்படிப்பட்ட சிறியோர்களை நாம் மிகவும் இகழ்ச்சியாகவும் பார்க்க தேவையில்லை. வாழ்க்கை எப்பொழுதும் ஒன்று போல இருக்க வேண்டும். அனைவரும் சமம், எல்லா உயிர்களையும் ஒன்று போல் நேசிக்க வேண்டும் என்பதை கணியன் பூங்குன்றனார் இந்த புறநானூற்று பாடலில் மிக அழகாக கூறியிருக்கிறார். எல்லா ஊரும் எனது ஊர், எல்லா மக்களும் எனது உறவினர் என வாழ்ந்தால் வாழ்வு இனிமையானது. தீமையும் நன்மையும் பிறரால் வருவதில்லை. பிறந்த நாள் ஒன்று உண்டெனில் இறக்கும் நாளும் உண்டு. இது அனைவருக்கும் பொதுவானது. மனித வாழ்க்கையில் எப்போது என்னாகும் என்பது தெரியாது. அதனால் இன்பம் வந்தால் மகிழ்வதும் வேண்டாம், துன்பம் வந்தால் வெறுக்கவும் வேண்டாம். வாழ்க்கையின் இயல்பை உணர்ந்து இயல்பாய் வாழ்வோம். வானம் நெருப்பாய் மின்னலையும் தருகிறது, நீரையும் தருகிறது. எனவே இயற்கை வழியில் அது அதனுடைய பணியை செய்வது போல ஆற்று வெள்ளத்தில் அடித்து முட்டிச் செல்லும் படகு போல வாழ்க்கையும் அவரவர் ஊழ்படி அதன் வழியில் அடிபட்டு போய்க் கொண்டிருக்கும். இந்த தெளிவு பெற்றால் பெரிய நிலையில் உள்ளவர்களை பார்த்து வியக்கவும் வேண்டாம், சிறியவர்களை பார்த்து ஏளனம் செய்து இகழ்தலும் வேண்டாம். அவரவர் வாழ்வு அவரவர்க்கு உரியது. மாணவியரே, நன்றி.